பண்ணையாத்தம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன் சாமி கும்பிட.
ஓகே, அவன்
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அப்படியே முன்னாடி மெயின் ரோட்லேயே இருக்கு பாருங்க. மெயின் ரோடு சென்னை பூந்தமல்லி ரோட்லேயே மெயின்லேயே இருக்குது. ரோடை கிராஸ் பண்ணி வர்றது பெரிய விஷயம். ஒரு சஸ்பென்ஸ், சாமி கும்பிட்டு வெளியில் போய் சொல்கிறேன். அதுக்காக அம்மனை தரிசனம் பண்ண வந்திருக்கேன் இன்றைக்கி. அப்படியே நுழைவு வாயில் அப்படியே வந்துட்டு அப்படியே அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து அப்படியே சுற்றிட்டு போகலாம். நல்லாயிருக்கும் கோயில், ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், நல்லாயிருக்கும். அப்படியே சுற்றிட்டு அப்படியே சுற்றி அப்படியே வரலாம். அப்படியே சுற்றி வரலாம். ரொம்ப சக்தி. கல்யாணம் ஆகி முதல் முதல்ல இந்த வாசப்படியில் தான் வந்து இறங்கினோம். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த அம்மாவை நல்ல தரிசனம் தான். பொங்கல் வைக்கிற இடம் பாருங்க, பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. மணி 7 மணி ஆக போகுது. அப்படியே போயிட்டு அங்கே அரச மரம் பாருங்க, நல்ல சக்தி வாய்ந்த அம்மன். குடிசுங்களாம் விளையாடிட்டு அப்படியே பெரிய ஆலமரம், ரொம்ப பெரிய ஆலமரம். இருட்டாயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு. அப்படியே வந்து அப்படியே சாமி தரிசனம் செய்யலாம். எனி டைம் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். உள்ளே போய் அப்படியே கும்பிடலாம். ரொம்ப கூட்டம்னா உள்ளே விட மாட்டார், கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்தால் விட்டுருவார். நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு சஸ்பென்ஸ், அதுக்காக வெயிட் பண்ணுறோம். அவர் வரணும், பூசாரி வரணும். சும்மா சின்ன விஷயங்க, ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். வாங்க, எல்லாருக்கும் இந்த அம்மன் தரிசனம் கிடைக்கட்டும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எல்லாம் மறைச்சிட்டாங்க.
அங்க நின்னீங்கன்னா கரெக்டா வண்டி.
நேற்று என்னாச்சு, அம்மா கேட்டாங்க, ஆயா அங்கே தான் கேட்டாங்க.
ஆ.
அம்மா கேட்டேன், நான் அம்மா சொன்னேன், நான் போட்டோ எடுக்கணும் வாங்கினாங்க. காலை சரிப்பா, காலையில் பேசுகிறேன். காலையில் அம்மா கேட்டால் நான் இப்போ நேரத்துக்கு போனே பேசுவேன். காலையில் போய்.